Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலன்கள். கடந்த 4.5 மாதங்களாக, அதாவது 13/7/2025 முதல் சனி பகவான் மீன மனையில் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அதாவது கால சக்கரத்தினுடைய 12வது வீடான மீனத்துல சனி பகவான் வக்ரமாக கடந்த 137 நாட்களாக அமர்ந்து பலனை கொடுத்து கொண்டிருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடைகிறது. எப்போன்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 அன்று வக்ர நிவர்த்தி அடைகிறார். பொதுவாக சனி பகவான் யார் அப்படின்னா கர்மக்காரகன், தொழில்காரகன், உடலினுடைய ஒட்டுமொத்த இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், கால்களுக்கு காரக கிரகம். இதுவரைக்கும் ஒரு வக்ரமாக இருந்தார். இப்போ வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான பலாபலனை கொடுக்க போகிறது என்பதை 12 ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பலனை பார்க்கும் பொழுது கடந்த 4.5 மாதங்களாக, அதாவது 137 நாட்களாக சனி பகவான் மீன மனையில வக்ரமாக இருந்தார். இப்போ வருகின்ற கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி, அதாவது 28/11/2025 தேதி சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யார் அப்படின்னா எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலிவேதனை கொடுக்கக்கூடியவனும் அவனே, அதே சமயத்தில் பாக்கியத்தை தரக்கூடியவனும் அதே சனி பகவான் தான். ஸோ பாக்யாதிபதி வக்ர நிலையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக பாக்கியத்தில் சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக மிதுனராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக இருக்கும் போது வேலையில சில அழுத்தம், பிரஷரை நிச்சயமாக கொடுத்திருக்கும். ஸோ ஒரு சிலருக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகளை சந்தித்திருந்திருப்பீங்க. உங்கள் பேச்சை மற்றவர்கள் கேட்காமல் இருக்கலாம், அல்லது உயரதிகாரிகள் சில தொல்லைகள் உங்களுக்கு இருக்கும். ஒரு திருப்தியற்ற நிலை, ஒரு உக்கிரமான நிலை, எனக்கு வேலை பிடிக்கல, பேசாம வேலை மாறிடலாமா என்கின்ற அமைப்பு கூட ஒரு சிலருக்கு ஏற்படுத்தியிருக்கும். அப்போ முதலில் இந்த சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடையும் போது வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகளை களையப் போகிறார் அப்படின்னு அர்த்தம்.
கடந்த 2-3 மாதங்களாக வேலை கிடைக்காதவர்கள், வேலை இல்லை, நிறைய இடத்துல அப்ளை பண்ண ஆனால் வேலை கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு நல்ல செய்தியாக உங்களுக்கு வேலை கிடைக்க போகிறது. அதாவது ஒரு வழிகளை கொடுத்து கொண்டிருந்த, ஏன்னா கர்ம காரகன் அல்லவா சனி பகவான், தொழில் காரகன் அல்ல சனி பகவான். அவர் 10ஆம் இடத்துல போய் வக்ர நிலையில தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில் இருக்கும் பொழுது எப்படி உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார்? ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தம் பிரஷரோடு இருந்திருப்பீங்கல்ல, அது அத்தனையும் களைய காத்து கொண்டிருக்கிறது இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லை, ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்ப தூக்கம் இல்லை அப்படின்னா மன அழுத்தம் இருக்கிறது. அப்போ வேலை தொழிலில் பல பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போ மனசு நல்லபடியாக உங்களுக்கு இல்லை அப்படின்னு அர்த்தம். எதையோ நினைத்து கொண்டு வருத்தப்படுத்தி கொண்டிருக்கிறது உங்க மனசுன்னு அர்த்தம். இப்ப அது சரியாக போகிறது, தூக்கம் கிடைக்க போகிறது, தூக்கம் வரப்போகிறது. அப்ப தூக்கம் வருது அப்படின்னா உங்க மனசில் இருக்க கவலைகள் விலக போகுதுன்னு அர்த்தம் அல்லவா? அப்போ அந்த சனி பகவான் உங்களுக்கு அது யோகத்தை தரக்கூடியவன், ஒன்பதுக்குரியவன், பாக்கியத்தை தரக்கூடியவன். மிதுனத்துக்கு நல்லவர் தான் சனி பகவான். அவர் வக்ரநிலை அடையும் போது சில தொந்தரவு நிச்சயமாக இருக்கும். ஆனால் இப்போ வெளிநாட்டுக்கு போக முடியல, வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அல்லது வெளிநாட்டில் ஒரு நல்ல வேலை அமையலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆஃப்டர், அதாவது நவம்பர் மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகு. இன்னொரு நல்ல விஷயம் அப்படி என்னன்னா சுப காரியங்கள். இந்த சனி பகவான் எங்க பார்க்கிறாரோ எங்க இருக்காரோ அந்த இடத்த ஏதோ ஒரு வகையில் ஒரு தொல்லை இருக்குன்னு அர்த்தம். அப்ப நேர 10ஆம் பார்வையாக எங்க பார்க்கிறார்? 7ஆம் இடத்தை பார்க்கிறார். ஸோ 7ஆம் இடம் என்பது அந்த திருமண ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த இடத்துல பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாக்கியம் தடைப்பட்டு கொண்டிருந்தது. நிறைய பேருக்கு வரன் செட் ஆகலை அப்படின்னு சொல்லுவேன். வரன் அப்படி அமைகிற மாதிரி இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் அது அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக அப்படியே தள்ளி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவேன். ஏற்கனவே வரனை வந்து பார்த்துட்டு போனால் கூட ரிசல்ட்டு சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்குது அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் 28க்கு அப்புறம் டக்குன்னு செட் ஆயிரும், அவ்வளோதான். அதுபோக குரு பகவானும் வக்ரமாக உங்கள் மிதுனத்துக்கு வந்துடுவார். உங்கள் ராசியில் வந்து 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ சரிப்படுத்தப்படுகிறது, சமப்படுத்தப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போது இந்த நவம்பர் 28க்கு அப்புறம் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இருந்து வந்த தடைகள் உங்களுக்கோ உங்க குடும்பத்தினருக்கோ ஒரு நல்ல விஷயங்கள், உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்தாச்சு என்று சொல்லுவேன். ஏன்னா வக்ர 3 மாதங்களாக தூக்கம் இல்லாமல், தூக்கம் துளைத்து விட்டு மனதில் எதையாவது ஒரு குழப்பத்தை வைத்து கொண்டு, ஏதாவது ஒரு வழிகளை உருவாக்கி கொண்டு, நீங்கள் நல்லதே செய்தாலும் ஏதோ ஒரு வகையில் குற்றத்தை உங்களுக்கு மேலே சுமத்தி கொண்டு இருந்த அத்தனை விஷயங்களும் இப்போ விலகப் போகிறது. மனதில் தெம்பு கிடைக்கப் போகிறது, தன்னம்பிக்கை வரப்போகிறது. உங்களை யாரெல்லாம் தூற்றிக் கொண்டிருந்தாரோ, யாரெல்லாம் குறை கொடுத்து கொண்டிருந்தாரோ, யாரெல்லாம் எதிர்ப்பு காமித்து கொண்டிருந்தாரோ, அது அப்படியே சமப்படுத்தப்படக்கூடிய அமைப்புங்கிறது இந்த நவம்பர் மாதம் 28க்கு அப்புறம் சூப்பராக இருக்க போறீங்க இந்த மிதுனராசி அன்பர்கள். இந்த சனி பகவான் அப்படின்னா உடலினுடைய இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அப்போ வக்ரம் அடையும் போது கண்டிப்பாக சில தொல்லைகள், உடலின் இயக்கத்தில் சில தொல்லைகள் இருக்கும், ஹெல்த்தில் சில பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்ததுன்னு சொல்லுவேன். ஏதோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துட்டு இருக்கும். அட்லீஸ்ட் நல்லதாக இருப்பீங்க, பட் ஏதோ உள்ள ஏதோ ஒன்று இருக்குமோ, பேசாமல் ஒரு செக்கப் பண்ணிடலாமா, ஸோ இந்த மாதிரி எல்லாம் ஒரு நெகட்டிவ் மாதிரி உங்களுக்குள்ளேயே உங்கள் ஆள் உணர்வுள்ள எதையாவது ஒன்று நெகட்டிவ் உணர்வு வந்து கொண்டு இருந்திருக்கும்னு சொல்லுவேன். அது எல்லாமே இப்போ சரியாக போகிறது. நிறைய பேர் கால் வலி, மூட்டு வலி, பாத வலி, இந்த மாதிரி கால்களுக்கு காரக கர்த்தவாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். அதுவும் குறிப்பாக இந்த காலத்தில் உங்களுக்கு சனி புத்தி நடந்துட்டு இருந்தோன்னு சொல்லவே வேண்டியதில்லை. நிச்சயமாக கால் வலி, மூட்டு வலி, பாத வலி, ஏதோ ஒரு வகை உடலின் இயக்கத்தில் ஏதாவது ஒரு தொந்தரவுங்கிறது நிச்சயமாக இருக்கும். இப்போ அந்த ஹெல்த் சார்ந்த விஷயங்கள் சரியாகக்கூடிய சமப்படுத்தக்கூடிய நிகழ்வுங்கிறது இந்த நவம்பர் 28க்கு அப்புறம் இருக்க போகுது. ஏன்னா 4ஆம் இடத்தை பார்க்குறாருல, சுகஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்துன்னு சொல்லுவார். ஒரு சிலர் வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருப்பீங்க, புதிய வீடு. திடீர்னு உங்களுக்கு என்ன பழைய வீடு வாங்கிக்கலாமே, ஏன் புதுசு போகணும், இந்த மாதிரி எண்ண ஓட்டங்களையும் கொடுக்கும். பழைய வீட்டு வாங்கி அதை புதுப்பித்து ஆல்டர் பண்ணி அந்த வீட்டை வாங்கிக்கலாம், நமக்கு மிச்சமாகும், இந்த எண்ணங்களை கொடுக்கும். ஏன்னா சனி 4ஆம் இடத்தை பார்க்குறார். சனி என்னாலே பழையது, பழைய வாகனத்தை வாங்கிக்கலாம், பழைய வீட்டை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது.
இந்த கடன் சார்ந்த விஷயங்கள், ஏன்னா 8ஆம் அதிபதி தானே, யார் நிறைய பேர் கடனுக்குள்ளே போய் சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த 28க்கு அப்புறம் கடனை கட்டிவிடலாம் என்கின்ற தன்னம்பிக்கை கொடுக்கும், நிச்சயமாக கொடுக்கும். நம்ம மனிதனுக்கு தன்னம்பிக்கை மிக முக்கியம், அந்த உணர்வை கொடுக்கும். ஸ்லோவாக டல்லாக வேகமாக எடுத்தோ கவுத்தோன் இருந்தவங்கெல்லாம் இப்போ கொஞ்சம் யோசிப்பீங்க. ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய, ஏன்னா புதன் மிதுனத்தில் பிறந்த நீங்கள் அறிவாளிகள், புத்திசாலிகள், உங்களையே அப்படியே தடமாறி வச்சிருக்கோம். இப்போ அதெல்லாம் சரியாக போகிறது. நிறைய பேர் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன், புதன் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்லபடியாக நடக்கக்கூடிய, அதாவது புதன் சம்பந்தப்பட்ட துறை அப்படின்னா என்ன? சொல்லிக் கொடுத்தல், கல்வி நிறுவனங்களை நடத்தி வருவது, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட கணக்கு, அக்கௌண்ட்டு, ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட, கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட, ஸோ இந்த மாதிரியான துறைகள் இருக்கின்றவர்களுக்கு இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த நவம்பர் 28க்கு அப்புறம் நல்லபடியாக இருக்க போகுது. உங்கள் பேச்சை கேட்பாங்க, 4 பேர் கேட்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்குது. ஏன்னா பாக்யாதிபதி வக்ரமாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் பாக்கியத்தில் ஏதாவது ஒரு குறை, நிறைய பேர்த்துக்கு குழந்தை பாக்கியத்தில் கூட தடை கொடுத்துருக்கும். அதெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய, தடை கொடுத்து கொண்டிருந்த குழந்தை பாக்கியம் அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் நிச்சயமாக உண்டு என்று சொல்லுவேன். ஏன்னா சனி வக்ர நிவர்த்தி ஆகும்போது தன்னுடைய இயல்பான வேலைகளை செய்ய ஆரம்பிப்பார். 9க்குரியவன் 10ஆம் இடத்துல இருக்கார், தனக்கு 2ஆம் இடத்துல இருக்கு. பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம், தன பாக்கியம், வேலை பாக்கியம், இல்லை தன்னுடைய தான் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் ஆகணுங்கிற நெடுநாள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு, எதில் தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக. ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லலாம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. ஒரு துல்லிய பலன் வேணும். தொழில், வேலை, வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு அன்னாபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.